புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட பாடகி பவதாரிணி நேற்று முன்தினம் மறைந்த நிலையில் இன்று அவரது உடல் சொந்த ஊரில் நல்லடக்கம் செய்யப்படுகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பன் வழங்க கேட்கலாம். நாகப்பன், வணக்கம். பவதாரணி உடல் நல்லடக்கம் செய்யப்படுவது குறித்தும் பிரபலங்கள் அஞ்சலி செலுத்தியது குறித்தும் விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு இலங்கையில் ஆயுர்வேத சிகிச்சை பெற்று வந்த இளையராஜாவின் மகள் பின்னணி பாடகி இசையமைப்பாளர் பவதாரிணி நேற்று முன்தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதையடுத்து அவரது உடல் விமானம் மூலம் சென்னைக்கு கொண்டு வரப்பட்டது. சென்னை விமான நிலையம் வந்தடைந்த பவதாரிணியுடைய உடல் தியாகராய நகரில் உள்ள இளையராஜாவின் வீட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டது. பவதாரிணியின் உடலுக்கு சென்னையில் ஓதுவாளர்கள் வந்து சிவபுராணம் பாடினர். ஓதுவாளர்கள் சிவபுராணம் பாடிய பிறகு பவதாரிணியுடைய உடல் பிரபலங்கள் மற்றும் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், மத்திய இணையமைச்சர் எல்முருகன் ஆகியோர் நேரில் அஞ்சலி செலுத்தினர். இதை போல நடிகர்கள் சிவகுமார், ராமராஜன், விஷால், கார்த்தி, சிம்பு, விஜய் ஆண்டனி, விஷ்ணு விஷால், சதீஷ், ஆனந்த்ராஜ், உதயா, விஜயின் தாயாரும் பாடகியுமான சோபா சந்திரசேகர், காயத்ரி ரகுராம், குட்டி பத்மினி, ராதிகா, பரத்வாஜ், மனோஜ் பாரதி ராஜா, நிழல்கள் ரவி, சுஜாதா, ஸ்வேதா மோகன், சூரி உள்ளிட்டோர் பவதாரிணி உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். மேலும் இளையராஜாவின் இசைக்குழுவில் பணியாற்றும் பாடகர்கள், இசைக்கலைஞர்கள் உள்ளிட்டோரும் அஞ்சலி செலுத்தினர். இயக்குநர்கள் S P Muthuraman, Mani Ratnam, Mysskin, Lingusamy, Cheran, Perarasu, Bhagyaraj, R K Selvamani, Ezhil, Venkat Prabhu, Vetrimaaran, Seenu Ramasamy, Sudha Kongara, cinema stunt master Jaguar Thangam, கவிஞர் முத்துலிங்கம் உள்ளிட்ட பிரபலங்களும் இறுதி அஞ்சலியை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து ஏராளமான பொதுமக்களும் பவதாரணி உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார்கள். பவதாரணியினுடைய மறைவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், புதுச்சேரி ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், நடிகர்கள் ரஜினிகாந்த், கமல்ஹாசன், சிம்பு, பிரசன்னா, நடிகைகள் சிம்ரன், சோனியா அகர்வால், இசையமைப்பாளர்கள் A R Rahman, Santhosh Narayanan, Anirudh, Imman, Thaman, Justin Prabhakaran, பின்னணி பாடகி சின்மயி, தெலுங்கு முன்னணி நடிகரும் ஜனசேனா கட்சித் தலைவருமான பவன் கல்யாண் உள்ளிட்ட பலர் இரங்கல் தெரிவித்தனர். பொதுமக்கள் அஞ்சலியை தொடர்ந்து பவதாரிணியுடைய உடல் நேற்று இரவு அவரது சொந்த ஊரான தேனி மாவட்டம் பண்ணைபுரத்துக்கு எடுத்து செல்லப்பட்டது. இறுதி சடங்கில் பங்கேற்க இளையராஜாவின் மகன் யுவன் சங்கர் ராஜா, கார்த்திக் ராஜா உள்ளிட்ட குடும்பத்தினரும் நண்பர்கள் என இருபதுக்கும் மேற்பட்டோர் சென்னையில் இருந்து மதுரை விமான நிலையம் வந்தடைந்தனர். அதற்கு பிறகு சாலை மார்க்கமாக தேனி புறப்பட்டு சென்றனர். இன்று லோயர் கேம்ப் பகுதியில் இளையராஜாவின் அம்மா சின்னத்தாய் மற்றும் மனைவி ஜீவாவின் சமாதி அருகே பவதாரணி உடல் நல்லடக்கம் செய்யப்பட இருக்கிறது. பவதாரணி உடல் நல்லடக்கம் செய்யப்படும் இடம் லோயர் கேம்ப் பகுதியில் இளையராஜாவின் பண்ணை வீட்டில் அதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. குடும்ப வழக்கப்படி இறுதிச் சடங்குகள் செய்யப்பட்டு நண்பகல் பனிரெண்டு மணிக்கு மேல் பவதாரணி உடல் இன்று நல்லடக்கம் செய்யப்படுகிறது. கீதா.
விவரங்களுக்கு நன்றி நாகப்பன்.